திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் உள்ள மல்டிபிளக்ஸ் திரையரங்கு ஒன்றில் அஃகேனம் திரைப்படத்தின் பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர்கள் வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அருண்பாண்டியன், திரைப்படத்தின் நடிகர் கீர்த்தி பாண்டியன், ஆதித்யா மற்றும் இயக்குனர் உதய், இசையமைப்பாளர் பரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திரைப்படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான அருண்பாண்டியன், இந்த படம் அனைவரும் கவரும் விதத்தில் எடுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார்.
சரி.
நீங்க உட்காருங்க, வாங்க, இப்படி உட்காருங்க, கிட்டே உட்காந்துடும். இல்ல பின்னாலோட சவுண்டு இது இங்க கரெக்டா இருக்கும், அலறும் இது.
உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க, வாங்க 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 வா வா. உதய் அவர் தான் நம்ம டைரக்டர் உதயகுமார். வா உட்காருங்க.
சார் உட்காருங்க, நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார். இதுல யார் சார் டேரக்டர் சார்? யார் சொன்னீங்க? Director sir.
Director அவரு, அவரு மியூசிக் டைரக்டர், இவரு மூணாவது ஐ மீன் ஆக்டர்.
ஓ ஓ சூப்பர், வாழ்த்துக்கள். ஓ.
மூணு புள்ளி இதுல, நான் ஒண்ணு, என் பொண்ணு ஒண்ணு, மூணாவது இவரு. மட்டும்தான். உட்காருங்க ஐயா, ஐயா உட்காந்துட்டேன், பார்த்துட்டு முடிச்சு. பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் சேனல் அனைத்து சேனல் நண்பர்களுக்கும் அஃகேனம் அஃகேனம் டீம் சார்பாக நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த படம் ஜூலை நாலாம் தேதி உங்க அபிமான திரையரங்கத்தில் ரிலீஸ் ஆகுது. பிஎஸ்எஸ் எங்கேயும் ரிலீஸ் ஆகுது. பிரதாப் ராஜா தான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு விநியோகஸ்தகர். அவர் இந்த படத்தை ரொம்ப விரும்பி, ஏன்னா இந்த படம் நான் கிட்டத்தட்ட நாற்பது வ வருஷமாக சினிமாவில் இருக்கேன். ரொம்ப நாள் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஒரு கேப் பிறகு அன்பிற்கினியால் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் என் கம்பெனியில் டைரக்டர், இந்த படத்துக்கு அறிமுகம் டைரக்டர் கே உதயகுமார், அறிமுகம் மியூசிக் டைரக்டர் பரத் வீரராகவன், விக்னேஷ் கேமராமேன், நடிகர் நம்ம ஆதித்யா செவ்பிங் இவங்களுடைய தாத்தா பெரிய நடிகர், அதுவும் நெல்லை சேர்ந்தவர். யார் என்றால் தேங்காய் சீனிவாசன் அவர்கள். அதுக்கு பிறகு எடிட்டர் தேவா. எல்லாமே ஒரு புது யூனிட். என்னுடைய பொண்ணு கீர்த்தி பாண்டியன் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வேடம். ஆஹ் இது ஒரு நார்மல் படம் மாதிரி, ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லைன்னா ஒரு ம, ஒரு சின்ன ஆஹ், குடும்பம் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நல்ல த்ரில்லர் படம், நல்ல த்ரில்லர் படம். கதையம்சம் இதில் ஒரு புது கதையம்சம் டைரக்டர் கொண்டாந்துருக்காரு. இந்த படத்தோட பேர் அஃகேனம். அக்கேனம்னா என்ன அர்த்தம் டைரக்டர் அவர் வாயால சொல்லுவார். தயவுசெய்து இல்லை, இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அது தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டில் இரநூறு தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ என்னன்னா, தேட்டரில் படம் வர்றது ஜனங்களுக்கு போய் சேர்றதுக்கு எங்களுக்கு பெரிய, நாங்கள் ஹெலிகாப்டர்லேயோ இல்லை சார்ட்டர்ட் ஃப்ளைட்லேயோ வந்து கேன்வாஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி முதல் இடம் திருநெல்வேலியை சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது என்னுடைய மண், நான் பிறந்த மண் பாளையங்கோட்டையில் தான் நான் பிறந்தேன். இங்கே இது என் சொந்த ஊர், இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஊர் மக்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு சின்ன சின்ன ஊர்லேருந்து சென்னைக்கு போனால் என்ன மாதிரி ஒரு அஹ், சின்ன ஒரு கதை இதில் சொல்லியிருக்கோம். மிக முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். கருத்துக்கள் ஜாஸ்தி இல்லை, படம் படமாகவே இருக்கும். அதில் வேற எந்த வேறுபாடு இல்லாமல் ஒரு அஹ், செ- நிறைய பொருள் செலவில் பண்ண படங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ஒரு சமுதாயத்தை திருப்பிடுறோம், அப்படி மாற்றம் செய்கிறோம், அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வரல. ஒரு நல்ல படம், கொடுத்த காசுக்கு எந்த விதத்துலேயும் கண்டிப்பாக அது அஹ், திருப்தி கொடுக்கும் உங்களுக்கு.